ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, எதிரி மந்திரவாதிகள் உங்கள் மீது பிரயோகப்படுத்தும் ஏவலை, இந்த துர்சக்தி ஏவலை வந்து எப்படி அவங்க பக்கமே திருப்பி வர்றது அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய பேர் இந்த மாந்திரிக தொழிலில் இருக்கிறவங்களே நிறைய பேர் கேட்குறீங்க. இந்த அருள்வாக்கு குறி சொல்கிறவங்களும் சரி, இந்த மாந்திரிக தொழிலுக்கும் சாமி இந்த மாதிரி வந்து எங்களுக்கு வேண்டாத நபர்கள் இதே தொழிலில் இருக்கிறாங்க, அவங்க வந்து எங்களை வந்து முடக்கிட்டாங்க சாமி, எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய தெய்வ தேவதைகளை வந்து அவங்க வந்து கட்டி வச்சுட்டாங்க, இதனால் வந்து எங்களுக்கு வந்து இந்த தொழில் வந்து சரியான முறையில் நடக்க மாட்டேங்குது. முதல்லலாம் வந்து டைம் சொல்லி விளையாடிட்டு இருந்தோம் அஷ்டகர்ம வேலைகள்லாம். இந்த சூழ்நிலைக்கு வந்து தொழில் கரெக்டாக இதாக மாட்டேங்குது சாமி. ரெண்டாவது அருள்வாக்கு குறி சொல்கிறவங்களே வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் ஒரு சில வாக்கு சித்திங்கிறது ஏற்பட மாட்டேங்குது சாமி. ரெண்டாவது கரெக்டாக அந்த ஜன விஷயம் இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் எதுவும் வந்து வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுக்காக தான் நான் இந்த வீடியோவை வந்து வெளிப்படையாக சொல்கிறேன், சரிங்களா? இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த தேவையில்லாத நபர்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு சில இந்த போட்டி பொறாமையில் இந்த தீய எண்ணங்களை வச்சுக்கிட்டு இந்த ஒரு சில துர்தேவதைகளை வந்து ஏவல் போட்டு அதன் மூலிமா வந்து கட்டிடுவாங்க. அப்போ கட்டிட்டாங்க அப்படின்னு சொன்னால் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய தெய்வ தேவதைகளும் கட்டுண்டு போயிடும். இரண்டாவது வந்து உங்களுக்கு வரக்கூடிய இந்த ஜன விஷயம் இந்த மாதிரி எல்லாம் சொல்லக்கூடிய இந்த வாக்கு சித்தி இது எல்லாமே பூராமே கட்டுண்டு செயல்பாடெல்லாம் போயிடும். அப்போ என்னாகும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எந்த ஒரு செயலுமே உங்களால் வந்து சரியான முறையில் உங்களுக்கு நடக்காது, எல்லாம் பூரா முடக்கி முடக்கி இருக்கும். இப்போ அதை எப்படி நம்ம சரி பண்ணிக்கிறது அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இது செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பௌர்ணமி முடிந்து முதல்ல வரக்கூடிய மூன்றாம் தேய்பிறை நாள் அன்றைக்கி தான் இந்த பூஜை நீங்கள் ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். இந்த பூஜை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா முழுக்க முழுக்க வீட்டுக்கு வெளியே நீங்கள் பண்ணிக்கிறது நல்லது. அது இந்த முச்சந்தி இல்லை இந்த கருவேல மரத்துக்கடியிலலாம் பண்ணிங்கன்னா இன்னும் நல்ல ஒரு அதீத சிறப்பு இருக்கும், சரிங்களா? அந்த மாதிரி என்ன வரணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் அந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து பீடம் அமைக்கணும், சரிங்களா? அதாவது பீடம் அப்படிங்கிறது நீங்கள் வந்து கீழேயே வந்து மண் தரையில் சுடலை சாம்பலை வந்து கொட்டி பரப்பிக்கணும். கொட்டி பரப்பிட்டு நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கேன், சக்தி வாய்ந்த எந்திரம். அந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிக்கிட்டு அந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் பச்சரிசி மாவுனால் தீபம் ஏற்றிக்கிறீங்க, சரிங்களா? பச்சரிசி மாவுனால் தீபம் ஏற்றிக்கிட்டு முறையாக வந்து வேப்பெண்ணெய் தீபம் ஏற்றலாம். வேப்பெண்ணெய் தீபம் ஏற்றிக்கிட்டு நீங்கள் இதற்கு உண்டான படையலெல்லாம் போட்டுடணும். படையலெல்லாம் போட்டு உங்களுக்கு பக்கத்தில் வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு பூசணிக்காய் வேணும். நல்லா சுத்தமான வெண் பூசணிக்காய் ஒன்று நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் முறையாக அதில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய எதிரினுடைய பெயர், சரிங்களா? எதிரினுடைய பெயரை வந்து நீங்கள் முறையாக வந்து தலைமாற்றி எழுதிக்கணும். தலைமாற்றி எழுதிக்கிட்டு நீங்கள் முறையாக வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அதை வந்து உங்களுடைய இடமிருந்து வலமாக வந்து நீங்கள் வந்து சுற்றணும், சரிங்களா? இடமிருந்து வலமாக ஒரு 21 தடவை சுற்று, ஒரு 21 சுற்று சுற்றி அந்த பூஜையில் வச்சுக்கிட்டு நீங்கள் முறையாக அதற்கு உண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்குறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு 1008 ஒரு உச்சாரணம் கொடுக்குறீங்க. இந்த பூஜை முழுக்க முழுக்க சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் தான் பண்ணணும். இந்த மாதிரி தொடர்ந்து வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, அமாவாசை வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். அமாவாசை அன்னைக்கு வந்து இந்த வெண்பூசணிக்காய் எடுத்துகிட்டு போயிட்டு ருத்ர பூமியினுடைய மேடையில் வந்து உடச்சி போட்டுட்டு திரும்பி பார்க்காம வந்துட்டீங்க அப்படின்னாலே உங்களுடைய எதிரி வந்து எப்பேற்பட்ட ஏவல் கட்டு போட்டிருந்தாலும் சரி, அது வந்து முறுவாடாயிரும். உங்களுக்கு மீண்டும் வந்து அந்த பழைய நிலைக்கு உங்களுக்கு திருப்பி வந்து இதாக ஆரம்பிச்சிடும். சரி நண்பர்களே, இதை வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐகான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.